வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நேற்று சற்று இலங்கை தரை மீது நிலை கொண்டிருந்தது. இப்போது சற்று தெற்கே முன்னேறி சென்று தெற்கு பகுதியில் நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி பயணித்து மீண்டும் நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சுமத்ரா அருகே ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டது. வரக்கூடிய நாட்களில் இந்த நிகழ்வும் முன்னேறி வந்து டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் வட மாகாணங்களில் கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில் முல்லைத்தீவு, திரிகோணமலை, மேலும் அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில் சிலாபம், புத்தளம் இடைப்பட்ட கிழக்கு பகுதி, தம்புள்ளைக்கு மேற்கு பகுதி மிக கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு, இந்த மழைப்பொழிவு வருகிற நேரங்களில் சிலாபத்துக்கு கனமழையாக கொடுக்க வாய்ப்புள்ளது காலை நேரங்களில். அதே வேளையில் கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று பகல் நேரங்களில் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பகல் நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தம்புள்ளை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மதிய நேரங்களிலும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தலைமன்னார், புத்தளம், மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த பதுளை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிக கனமழை கிடைத்திருக்கும். இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் அம்பாறை தெற்கு பகுதி, மேலும் பதுளை தென்கிழக்கு பகுதியிலாம் இன்று லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நுவரெலியா, மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் வடக்குள்ள கடலோர மாகாணங்கள், கிழக்கு கடலோர மாகாணங்கள், வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகபட்சம் 10 சென்டிமீட்டர் வரை பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 11ஆம் தேதி இலங்கையில் அதிகாலை நேரங்களில் வட மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். அதே வேளையில் வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மேலும் திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் அங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளையும் பரவலான மழைப்பொழிவாக இலங்கையில் அமைய இருக்கிறது. டிசம்பர் 11ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 11ஐ ஒப்பிடும் பொழுது டிசம்பர் 12ஆம் தேதி கூடுதலான மழைப்பொழிவு மேற்கு மாகாணங்களுக்கு கனமழையாகவும் ஒரு இரு பகுதியில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் புத்தளம் தொடங்கி அம்பாந்தோட்டை வர கடலோர மாகாணங்களுக்கு, அதனை ஒட்டியுள்ள உள் மாகாணங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு கூடுதலாகவும் கிழக்கு பகுதி சற்று குறைவாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதி, டிசம்பர் 13ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் பெரும்பாலும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மழையின் தீவிரம் 12ஆம் தேதியை விட 13ஆம் தேதி சற்று குறைய வாய்ப்புள்ளது. 14ஆம் தேதியை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதுக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 13, டிசம்பர் 14ஆம் தேதி பெரும்பாலும் மன்னிக்கணும், டிசம்பர் 14ஆம் தேதி யாழ்ப்பாணத்தை ஒதுக்கி மற்ற இடங்களில் மழைப்பொழிவு பரவலாக கிடைத்தாலும் தெற்கே வர வர மழைப்பொழிவு அதிகரிக்கும். பெரும்பாலும் காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 14ஆம் தேதி, டிசம்பர் 15ஆம் தேதி ஒரு சில இடங்களில் மட்டுமே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 16ஆம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ராவில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கே முன்னேறி வரும் என்பதால் மேலும் ஒரு நிகழ்வு அந்தமானுக்கு கடற்பகுதிக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து இலங்கைக்கு தரைமீது ஏறியோ அல்லது இலங்கை தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 16ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 17ஆம் தேதி பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இப்போது மழைப்பொழிவை விட வரும் நாட்கள் டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 18 அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் விதமாக அமையிருக்கிறது. டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை, குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 21, 22 தேதியில் தெற்கு மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்குமே தவிர பாதிக்கும் மழை என்பது வரக்கூடிய நாட்களில் பெரிய அளவில் இல்லை. டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 24ஆம் தேதி வரை பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டிசம்பர் 20ஆம் தேதி சுமத்ராவில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு தீவிரமடைந்து டிசம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து இலங்கையில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.